எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நமக்கு வந்து நாளைக்கு வந்து சிவராத்திரி, மகா சிவராத்திரி, வெறும் சிவராத்திரியில் மகா சிவராத்திரி. இதில் வந்து 4 கால பூஜைகள் நடக்கும். அந்த 4 கால பூஜையில் வந்து ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான பூஜை, ரொம்ப முக்கியமான நேரம், முழிக்க வேண்டிய நேரம் எது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? இப்போது முதல் கால பூஜை அது வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 6 மணிலிருந்து 9 மணி வரைக்கும். இரண்டாவது கால பூஜை அது வந்து 9 மணிலிருந்து 12 மணி வரைக்கும். மூன்றாம் கால பூஜை 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும். நான்காம் கால பூஜை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், விடிய கால 6 மணி வரைக்கும். இப்போ வந்து முதல் கால பூஜை யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, முதல் கால பூஜை வந்து நம்மளுடைய பிரம்மா, அதாவது சிவபெருமானுடைய தலைமுடியை தேடி போனார் இல்லையா, அவர் பிரம்மா வந்து பண்ணுறாரு. அந்த பூஜையில் வந்து அபிஷேகம், அலங்காரம், நெய்வேத்தியம், பாடல்கள் இதெல்லாம் படிப்பாங்க. அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பிறவி பிணிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து இரண்டாம் கால பூஜை யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய விஷ்ணு பகவான், அதாவது சிவபெருமானினுடைய கால்பாகத்தை பார்க்கறக்காக போனார் இல்லையா, விஷ்ணு பகவான் பண்ணுறாரு. அவர் பூஜை பண்ணும்போது இரண்டாம் கால பூஜை அதே மாதிரி அபிஷேகம், அலங்காரம், நெய்வேத்தியம், பாடல்கள் எல்லாமே இருக்கும். நம்ம அதில் கலந்துக்கிட்டு நம்ம அந்த வழிபாடு பண்ணும்போது, நம்ம சிவபெருமான வழிபாடு பண்ணும்போது நமக்கு வந்து செல்வ செழிப்புகள் ஏற்படும். ஏன்னா மகாவிஷ்ணு அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். திருமாலுடைய அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. செல்வங்கள் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து மூணாம் கால பூஜை. மூணாம் கால பூஜை வந்து 12 மணிலிருந்து 3 மணி வரைக்கும். அந்த பூஜை யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, நம்மளுடைய தாயார், எல்லாத்துக்கும் முதன்மையான தாயார், முதன்மையான அம்மா, முதன்மையானவள் தாயார், அதாவது சிவபெருமானுடைய மனைவியான பார்வதி தாயார், அந்த அம்மா தான் பண்ணுறாங்க சிவபெருமானுக்கு பூஜை. அந்த பூஜையிலையுமே அபிஷேகம், அலங்காரம், பாடல், நெய்வேத்தியம் எல்லாமே இருக்கும்.
அதில் வந்து நம்ம கலந்து வழிபாடு பண்ணுறதுனால அதில் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த விதமான ஒரு தீய சக்தியும் நம்மக்கிட்ட வரவே வராது, அண்டவே அண்டாது. அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் பூஜை பண்ணுறதுக்கு உண்டான பலன் அவ்வளோ நல்ல பலன். இது மூணாவது கால பூஜை. இதே நான்காம் கால பூஜையில் யார் பண்ணுறாங்கன்னா, 30 முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், மகான்கள், அனைத்து ஜீவராசிகள், நம்மளை மாதிரி மக்கள் எல்லாருமே பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையில் நம்ம கலந்துக்கும் போது அதுலேயுமே வந்து அபிஷேகம், அலங்காரம், நெய்வேத்தியம், பாடல்கள் எல்லாமே பண்ணுவாங்க. அதுலேயுமே வந்து என்ன நமக்கு பலன் கிடைக்குது அப்படின்னா, சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 கால பூஜையை பார்த்தாச்சு. நான் எல்லாமே சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த 4 கால பூஜையிலையுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜை எதுன்னு பார்த்தீங்கன்னா, 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் கலந்துக்கலாம் இப்படி ஒருத்தர் சொல்கிறாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, 11:45 மணிலிருந்து 12:15 மணி வரைக்கும் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 11:45லேருந்து அந்த 12:15 வரைக்கும் நாம் வந்து எப்படி இருக்கணும்னா, நல்லா இப்படி உட்காந்து நம்ம முதுகெலும்பு நேராக இப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும் மேம். அப்போது நமக்கு வந்து நிறைய அந்த நேரத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? முடியாதவங்க அந்த டைம்லையாவது உங்களுக்கு அந்த 12 மணிலேருந்து 3 மணி அப்படி அதுலேயுமே முடியல அப்படின்னாலும் அந்த 11:45லேருந்து ஒரு 12:15 12:30 அது வரைக்காவது இருங்க. முடிஞ்சால் 1 மணி வரைக்கும் இருக்கலாம். முடியலைன்னா அந்த 11:45லேருந்து 12:30 வரைக்குமாவது கொஞ்சம் முழிச்சு ஒரு இப்படி வீட்டில் இருந்தாலுமே பண்ணலாம், எங்கே இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். வீட்டில் நம்ம கோயிலுக்கு போக முடியல, நம்மளால் முடியாது, தூக்கம் கிட முடியாது, உடம்பு ஒத்துக்காதவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ நம்ம இப்படி உட்காந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி நல்லா இப்படி உட்காந்துட்டு நீங்கள் வந்து இந்த திருவாசகம் இந்த மாதிரி புக் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி புக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து திருவாசகம் அந்த ஓம் நம சிவாய வாழ்கன்னு அதில் ஒரு பாடல் வரும், அது படிக்கலாம். அப்படி நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னாலும் இருக்கிறதே இருக்குது நமக்கு. ஓம் சிவனுடைய மந்திரம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இதை சொன்னாலே போதும் நமக்கு. சரிங்களா? இதில் நான் வந்து உங்களுக்கு எல்லாமே சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்கள். என்னோடய Gowri'sHome சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.